அந்தப்புறம் கலைவாணி இருக்கக்கூடிய இடத்துல வந்து உன்னுடைய தாயாகப்பட்டவள் இருக்கக்கூடிய இடத்துல அப்ப கல்விக்கு உரியவள் யாரு? கலைவாணி.
கலைவாணிங்க.
அப்ப கலைவாணிக்கு பிறக்கப்பட்டவள் யாரு?
நான் தான்.
உண்மையாக பொய் சொல்லக்கூடாது.
என்ன பொய்னா என்ன?
இப்ப உங்க அம்மாவுக்கு தான் நீங்க பிறந்தீங்களா?
இல்ல கலைவாணி என்னங்க வயிற்றுல பிறக்க கிடையாது, என்னுடைய தந்தையாகப்பட்டவர் தொடையிலிருந்து பிறக்கப்பட்டவன்.
உங்க அம்மாவுக்கு தான் நீங்க பிறந்தீங்களா? அப்ப தந்தைக்கு பிறக்கப்பட்டவர் தானே, தோற்றுவிக்கப்பட்டவர், பிறக்க பிறக்கப்பட்டவர் கிடையாது.
ஆமா. சரி, நீங்க யாருக்கு பிறந்தீங்க? நீங்க யாருக்கு பிறந்தீங்க?
இல்லைங்க, நான் சொல்றதை கேளுங்க.
சரி
இப்ப பிறக்கப்பட்டவர் வேறு, தோற்றுவிக்கப்பட்டவர் வேறு, உதிப்பது என்பது வேறு. இப்ப உதிக்கிறது அப்படின்னா ஒருவனை இந்த இடத்துல வந்து தோன்றி வர வேண்டும், உதிக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து அருள்வாக்கு கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல உதிச்சு வர்றது.
சரி
தோற்றுவிக்கப்படுறதுன்னா உடம்பிலிருந்து தோற்றுவிக்கப்படுகிறது. பிறப்பது என்பது வயிற்றுக்குள் இருந்து ஒரு கர்ப்ப அந்த இடத்துல இருந்து பிறக்கப்படுவது.
சரிங்க.
அப்ப நீங்க வந்து எந்த இடத்துல வந்தீங்க?
தொடையில் இருந்து தோன்றப்பட்டவன்.
அப்ப தோன்றப்பட்டு வந்திருக்கிறீங்க, உதிக்கப்பட்டவர் கிடையாது.
ஆமாங்க.
அப்ப உங்க அப்பா யாரு? பிரம்மன்.
பிரம்மதேவன்.
உங்க அப்பாவுக்கு எத்தனை மனைவி?
எங்க அப்பாளுக்கு பாத்தீங்க அப்படின்னா கலைவாணி என்று ஒரே மனைவிதான்.
ம், கலைவாணி ஒரே ஒரு மனைவி மட்டும்தான்.
ஒரே மனைவிதாங்க. ஒரு மனைவிதான் நான் சொல்றேன்.
சரி. அப்ப உங்க அப்பாவுக்கு நீங்க பிறந்திருக்கீங்க.
ம் சரி.
அப்ப உங்க அப்பா கிட்ட இருந்து நிறைய விவரத்தை நீங்க தெரிஞ்சுட்டு வந்திருப்பீங்க.
ஆமாங்க.
அப்ப அப்பா வந்து திருமணம் முடிச்சதுனால உங்க அம்மா, பிறப்பதுனால உங்க அம்மா கிடையாது, வளர்த்ததுனால தாயாகப்பட்டவள், அப்படித்தானே?
ஆமா. இல்லைங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அப்ப உங்க தாய் கிட்ட இருந்து நிறைய கல்விகளை கற்றுக் உணர்ந்தவர் நீங்க.
ஆமாங்க.
அதனால உங்களுக்கு தெரியாத விவரமே கிடையாது, எல்லாமே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட வந்து விசாரணை விசாரணை என்பதை தவிர்த்து விட்டு கேள்வி அப்படிங்கிற இடத்துக்கு நீங்க வாங்க, ஒன்னும் தவறு கிடையாது. ஏன்னா நீங்க பெரியவர், நான் சின்ன பிள்ளை.
ம் சரிங்க.
இப்ப சின்ன பிள்ளை வந்து உங்கள்கிட்ட நான் கேட்ட தெரிஞ்சுக்கலாம். நீங்க வந்து குரு மாதிரி, நான் வந்து ஒரு மாணவி.
ம் ம் சரிங்க.
அப்ப ஒரு மாணவி வந்து குருவாகப்பட்டவர்கிட்ட என்ன கேட்கிறோமோ அதை முறையோட கேட்கணும் அப்படின்ற எண்ணத்துல நான் வந்திருக்கிறேன்.
சரிங்க. சரிங்க.
அப்ப மாணவி கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்க வந்து சரியான பதில சொல்லணும்.
சரிங்க.
இப்ப சரியான பதில சொல்லல அப்படின்னா என்ன என்ன செய்யலாம்?
ம் என்ன பண்ண போறீங்க சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க?
குருவுக்கு இந்த கேள்விக்கு உண்டான பதில் தெரியல அப்படிங்கறத மாணவி சொல்லணும்னா மாணவிக்கு தெரிஞ்சிருக்கணும்ல.
சரி.
மாணவி தெரிஞ்சா தானே இது சரி தவறு அப்படிங்கறத சொல்லணும், சுட்டி காட்ட முடியும்.
அது எப்படி தெரியாம சொன்னா நல்லா இருக்குமா? ம்
அதனால இப்போ இந்த இடத்துல ஒவ்வொரு வினாவாக நீங்களும் தொடுக்கணும், நானும் தொடுக்கணும் அப்படின்றத எதிர்பார்க்கிறேன்.
பாப்போம். இந்த மேடையில வள்ளி பெரியாளா நாதர் பெரியாளாங்கிறத பாக்குறதா அந்த அப்புறம் அப்புறம். ஆனா நீங்க சொல்றத போல நீங்க கேட்ட கேள்விக்கு நான் பதில சொல்லல அப்படின்னா நான் வாங்கக்கூடிய சம்பளத்தை உங்கள்கிட்ட கொடுத்தாடுறேன்.
சம்பளம் அப்படிலாம் சொல்லாதீங்க.
அதே நேரத்துல இல்லைங்க, என்ன காரணம்னு கேளுங்க. ஒரு கேட்ட கேள்விக்கு பதில் தெரியலையே, அப்புறம் எதுக்கு எனக்கு சம்பளம்? ஆனா அதே போல நான் கேட்ட கேள்விக்கு நீங்க பதில சொல்லணும் அப்படின்னா நீங்க வாங்குற சம்பளத்துல இருந்து உங்க பேக்க எல்லாம் என்கிட்ட கொடுத்துடணும். சம்மதமா?
வருமானத்தை இந்த இடத்துல கொடுக்கறது, ஆமா நம்ம வச்சிருக்கக்கூடிய பொருளை கொடுக்கறது, இதெல்லாம் தவறு. இதை நீங்க சொல்றதுக்கு நான் கேட்டதுக்கு பதில சொல்லணும்னா இதை விட வேற அவமானமே கிடையாது. இதுவே பெரிய அவமானம்.
சரிங்க.
இப்ப அதை கொடுக்குறேன் இதை கொடுக்குறேன்னு அதுல என்ன உங்கள்கிட்ட வந்து நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லாவா இருக்கு?
நான் அதை கொடுப்பேன் இதை கொடுப்பேன் அதெல்லாம் தவறு.
வாங்கிட்டு போனோம்.
அதாவது நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நான் சின்ன பிள்ளை, நீங்க பெரியவர், அதுக்கு தகுந்தான பதில சொல்றேன் அப்படிங்கிறத சொல்லுங்க, அவ்வளவுதான். சொல்ல முடியவில்லை மனிதனால் என்றைக்கும் என்னால் முடியவில்லை அப்படின்ற ஒரு இடத்துக்கு போகவே கூடாது.
கேளுங்க பார்க்கலாம்.
எதையும் சரி மனிதனால் முடியும், நம்மளால முடியாதது எதுவும் கிடையாது. சாதாரண ஒரு அதாவது பெரிய மலை, பெரிய இந்த மலைய சிறிய
சரி. ம் புளித பழக்கம்
செய்யறது யாரு?
என்னங்க?
உளி தானா போய் அந்த மலையை வந்து சிதைக்குதா?
இப்ப எல்லாமே வந்துருச்சு.
இல்லைங்க. இப்ப வரக்கூடிய இயந்திரத்தை பத்தி நீங்க சொல்லாதீங்க.
புளிய.
இப்ப நம்ம நடக்கக்கூடியது என்னவோ அந்த யுகத்துல வந்து நம்ம பேசிட்டு இருக்கிறோம்.
சரி.
இப்ப கலியுகத்துல நம்ம எந்த இடத்துல இருக்கிறோம் அதை பத்தி நான் பேசிட்டு இருக்கிறேன். அப்ப பெரிய மலையை சிதைக்கக்கூடியது ஒரு சிறிய ஒளி அப்படிங்கிறத சொன்னீங்க, சரியான பதில் தான்.
ம் சரி.
அந்த சிறிய ஒளியை வைத்து மனிதனாகப்பட்டவன் தான் சிதைக்கிறான். ஒரு கல்லை பார்த்த உடனே கல்லுக்குள்ள ஒரு சிலை இருக்கு அப்படிங்கிறத வடிப்பவன் யாரு? மனிதன் தான். ஆனா அதே கல்லையே எடுத்து ஒரு பெரிய கோயிலாக கட்டுவது யாரு? மனிதன் தான். நம்மளால முடியாதது எதுவுமே கிடையாது, எல்லாமே நம்மளால முடியும் அப்படின்றதுனால உங்களால முடியுங்கிறத நான் எதிர்பார்க்கிறேன், என்னால முடியுங்கிறத நானும் இந்த இடத்துல சொல்றேன்.
கேளுங்களே பார்ப்போம்.
அதாவது இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கறத ஆரம்பத்துல சொன்னீங்க.
சரி.
அதாவது அண்ணன் தம்பி என்றால் இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படிங்கிறத சொன்னீங்க.
ஆமாங்க
இப்ப அண்ணன் தம்பி யாரு? ராமனும் லட்சுமணனும்.
ஆமாங்க.
இவர்களை போலத்தான் வாழணுங்கிறத அருமையான எடுத்துக்காட்டு. ஆனா இந்த ராமனுடைய பக்தன் யாரு?
ஆஞ்சநேய பெருமாங்க.
அஞ்சிலே ஒன்று பெற்றான்.
ம்
அஞ்சிலே ஒன்று பெற்று அண்ணங்கு கண்டு அயலான் ஊரில் அஞ்சிலே ஒன்றை தாவி அயலான் ஊரில் என்ன வச்சாரு?
சொல்லுங்க.
தீய கொண்டு போய் வச்சுட்டாரு, இலங்கையில கொண்டு வச்சாரு.
எதுல வச்சாரு? ம் அத சொல்லுங்க.
ஆமா, அதனால அப்பேற்பட்ட ஒரு ஐந்து எழுத்துக்கு சொந்தக்காரரு, பஞ்சபூதங்களுக்குள்ள அடக்கம் அப்படின்றதுனால இந்த ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவர் தான் ராமனுடைய பக்தன். எத்தனையோ பக்தர்கள் இருக்கிறாங்க, ஆனா ஆஞ்சநேய பெருமான் தான் வந்து ராமனுடைய பக்தன் அப்படிங்கறத நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இந்த ராமனுடைய மீனாட்சி அம்மனுடைய நிறம் என்ன?
மீனாட்சியோட நிறம் பார்த்தீங்க அப்படின்னா பச்சை நிறம்.
பச்சை நிறம்.
ம் என்ன காரணம் அப்படின்னா அதற்கு ஒரு காரணம் இருக்குங்க.
என்ன காரணத்தினால பச்சையோட இருக்கிறாங்க? அப்ப அப்ப மீனாட்சி அம்மனுடைய நிறம் வந்து பச்சை நிறம்ங்கிறத சொல்லிட்டீங்க. இப்ப ராமனுடைய பக்தன் வந்து ஆஞ்சநேய பெருமான் என்ன நிறத்தோட இருக்கிறாரு?
அது செந்நிறமாக.
செந்நிறமாக, காவி நிறமாக.
ஆமாங்க.
இப்ப காவி நிறத்தோட ராமனுடைய பக்தன் ஆஞ்சநேய பெருமான் இருப்பதற்கு என்ன காரணம்? அவர் உடம்பெல்லாம் வந்து அந்த காவியை செந்தூரத்தை பூசிக்கொண்டிருக்கிறார். ஏன் வந்து அவருடைய உடம்பெல்லாம் செந்தூரத்தை பூசுறாரு? என்ன காரணத்தால பூசுறாரு?
அருமையான ஒரு கேள்வி. ம் கைதட்டுங்க. கேள்வி கேட்டா கைதட்டு, பதில சொன்னா கைதட்ட மாட்டீங்களே. காரணம் என்னவென்றால் ராமனுடைய மனைவி சீதை. இந்த சீதையை ராவணன் சிறை எடுத்து சென்றார். எங்கே அப்படின்னா இலங்கைக்கு. இலங்கைக்கு கதையை சுருக்கமா சொல்றேன், காலத்திற்கு ஏற்றவாறு கதையை சுருக்கமா சொல்றேங்க பாருங்க. சீதையை சிறை எடுத்து சென்ற உடனே ராம அழுகிறாரு, ஆகா தன்னுடைய மனைவியை காணவில்லையே என்று அழுகிறாரு, புலம்புறாரு. ஆனா சீதையை தான் காணாமே. அப்ப பாருங்க, தன்னுடைய தன்னுடைய நம்பால் ஆஞ்சநேயருடைய துணையை நாடி செல்கின்றார். ஆஞ்சநேயரை பார்க்கிறாரு. பார்த்த உடனே சொல்றார், ஐயா என்னுடைய மனைவியை காணவில்லை, என்னுடைய மனைவியை காணவில்லை, நீங்கள் தான் உதவி செய்ய வேண்டும், அப்படியே கவலைப்படாதீர்கள் என்று சொல்லி என்ன பண்றாரு தெரியுமா வள்ளிநாயகம்? என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த ஆஞ்சநேய பெருமான் சொல்றார், ஐயா உன்னுடைய மனைவியை இலங்கையில தான் ராமனை வச்சிருக்காரு, ஆகையால் உங்களுடைய மனைவியை நான் காப்பாத்தி கொண்டு வருகிறேன் என்று ஏழு சமுத்திரத்தை தாண்டி போறாருங்க. சமுத்திரம் என்றால் என்ன?
கடலுங்க.
கடல். இந்த ஏழு கடலையும் தாண்டி போய் சீதையை பார்த்தர்றாரு. சீதையை பார்த்தா இவரது பெரிய உருவமாச்சே, பெரிய உருவம் கொண்டால்தான் ஏழு கடலையும் தாண்ட முடியும். இப்ப நீங்க தாண்ட முடியுமா ஏழு கடலை?
நான் தாண்டது வேற விஷயம், நீங்க சொல்லி முடிங்க.
அப்ப பாருங்க, இந்த ஏழு கடலையும் தாண்டிட்டாரு ஆஞ்சநேய பெருமாள். பார்க்கிறாரு சீதைய. பார்த்தா இவரை பார்த்த உடனே ஆகா என்னடா இவ்வளவு பெரிய உருவமாக இருக்கின்றது என்று பார்த்த உடனே ஒரு பயம். அப்ப உடம்பெல்லாம் வேர்வை. இந்த வேர்வையால் தன்னுடைய நெத்தியில் இருக்கக்கூடிய பொட்டாகப்பட்டதில் ரத்தம் போல தோன்றியது வேர்வை துளிபட்டு. உடனே ஆஞ்சநேயர் பார்க்கிறார், ஆகா அம்மாவுடைய நெத்தியில் ரத்தம் தான் ஒழுகின்றதோ என்று எண்ணி போய் அழிச்சிடறாரு. உடனே இந்த அம்மா கோபம், யார் யா நீ, யாருமே உங்களுக்கு தெரியாது, ஏன் நெத்தியில வந்து கையை வச்சு அழைச்சிட்டியே, என்ன காரணம் ஐயா என்று கேட்க, அம்மா கவலைப்படாதீர்கள், நான் தான் ராமனுடைய தூதுவன் ஆஞ்சநேய பெருமான் என்று சொல்ல, அப்படியா வாருங்கள் என்று சொல்லி அந்த அம்மா திருப்பி கேட்கிறாங்க, எதற்காக என்னுடைய நெத்தியில் இருக்கக்கூடிய திலகத்தை அழிச்சிங்களே, என்ன காரணம் என்று கேட்க, அது வேற ஒன்றும் அல்லமா, உங்களுடைய நெத்தியில் ரத்தம் தான் ஒழுகின்றதோ என்று எண்ணி அடிச்சுட்டே என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்ல, மீண்டும் இந்த ஐயா கேட்கிறார் ஆஞ்சநேய பெருமான், அம்மா எதற்காக உங்களுடைய உங்களுடைய நெத்தியில் திலகத்தை வச்சிருக்கிறீர்களே, என்ன காரணம் என்று கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, என்னுடைய கணவன் நீண்ட நாளைக்கு வாழ வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் என்னுடைய நெத்தியில திலகத்தை வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படியே கவலைப்படாதீர்கள், உங்களுடைய கணவன் வாழ்வதற்காகத்தானே உங்க நெத்தியில திலகத்தை வச்சிருக்கீங்க, ஆனால் உங்களுடைய கணவன் நீண்ட நாளைக்கு ரொம்ப நாளைக்கு வாழ வேண்டும் என்ற ஒரு காரணத்தால் என்னுடைய உடம்பெல்லாம் செந்நிறத்தை பூசிக்கொள்கிறேன் என்று அன்று பூசிக்கொண்டார் ஆஞ்சநேய பெருமான். அதனாலதான் இன்னமும் ஆஞ்சநேயர் உடம்பெல்லாம் செந்நிறமாக இருக்க காரணம். நீங்க கேள்வி கேட்டீங்கன்னு நான் சொல்லிட்டேன். இப்ப நான் உங்களை கேள்வி கேட்கலாமா? கேட்கலாமா வள்ளிநாயகம்?
கேட்ட கேள்விக்கு உண்டான பதில் சரியா சொல்லியிருக்கிறீங்க, அப்படித்தானே?
ம்
கேட்கலாமா என்று கேள்வி கேட்டா அப்ப நான் கேட்க கூடாது அப்படின்னா நீங்க கேட்காம போயிருவீங்களா? என்கிட்ட கேள்வி கேட்கலாமா? இப்ப திரும்ப திரும்ப அதே சொல்லிக்கிட்டு இருந்தா நல்லா இருக்காது.
என்ன காரணம்னா, சில வள்ளியல்ட்ட கேட்டா என்ன, நான் உங்கள்ட்ட கேள்வி கேட்டா நீங்க எங்கள்ட்ட திருப்பி கேள்வி கேட்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த மாதிரி நீங்க கேட்டு விட்டீர்களே என்றால் என்ன செய்வது என்பதற்காக தான் கேள்வி கேட்கலாமான்னு கேட்டாங்க.
தலைமை ஆசிரியர் வருவாரு, வகுப்புல பிள்ளைங்க எல்லாம் நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க.
சரி,
அப்ப அங்க இருக்கக்கூடிய வாத்தியார் என்ன பண்ணுவாரு? ஓரமா அவன் ஒதுங்கி நிக்க நின்னுக்கணும். தலைமை ஆசிரியர் வர்றாரு அப்படின்னா அவர் ஒதுங்கி நிக்கணும். அவர் எதுக்கு வர்றாரு தெரியுமா? பிள்ளைகளுக்கெல்லாம் நல்லா பாடம் சொல்லி கொடுத்துருக்கிறாரா, அந்த பாடம் சொல்லி கொடுத்த பிள்ளைகள்ல எல்லாமே வந்து சரியா படிச்சிருக்காங்களா அப்படின்னு எல்லாத்தையும் கேள்வி கேட்க மாட்டாரு. யாராவது ஒரு பையனை எழுப்பி உடனே கேள்வி கேட்பாரு. தம்பி உன்னை நான் கேள்வி கேட்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்க மாட்டாரு. ஏன் கேட்க மாட்டாரு தெரியுமா?
குறிப்பிட்டா அப்படி எல்லாத்துக்குமே தான் சொல்லி கொடுத்திருக்காரு வாத்தியாரு.
கேள்வி அவங்கள வந்து வந்த உடனே அவர் யாரை பார்த்து கேட்கணும் அப்படிங்கறத நினைக்கிறாரோ அவரை உடனே பார்த்து கேட்டுருவாரு. அவங்கள கேட்கலாமா கேட்க கூடாதான்னு இவரையும் அங்க இருக்கக்கூடிய ஆசிரியரையும் கேட்க மாட்டாரு. என்ன காரணம் தெரியுமா? அவன் சரியா இருக்கானா, கல்வி நல்ல ஒரு முறையில கற்றுக்கொண்டு இருக்கிறானா அப்படிங்கறத அங்க பார்க்கணும். அப்ப என்கிட்ட நீங்க வந்து சோதனை பண்ண வந்திருக்கிறீங்க, அவ்வளவுதான். இப்ப கேட்கலாமாங்கிற கேள்வி கிடையாது, வேண்டாம், நீங்க கேளுங்க.
சரி, இப்படிதான் இருக்கணும். இப்ப நான் உங்கள்ட்ட கேட்கிறேன், இந்த சீதை வைத்திருந்தார்களே ஒரு மாலை, அது என்ன மாலை?
முத்துமாலை.
இந்த முத்து மாலையை ஏன் ஒரு ஆணிடம் கொடுத்தால்? ஒரு ஆணிடம் கொடுத்தால் யாருக்கிட்ட கொடுத்தாங்க? என்ன காரணம்? நல்லா புரிஞ்சுக்கங்க. சீதை கிட்ட இருந்தது ஒரு மாலைங்க. இந்த மாலைய யாருக்கிட்ட கொடுத்தா, ஏன் கொடுத்தா அப்படிங்கிறத வெளி விரிவாக்கமா சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
அதாவது எப்பவும் எந்த நேரத்திலையும் ராமனுடைய பக்தனாவே இருந்துகிட்டு இருந்தாங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும்.
சொல்லுங்க.
இப்ப நீங்க சொன்னது போல புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் ராமனுடைய பக்தனாவே இருப்பாங்க. ஏன் தெரியுமா அந்த பொண்டாட்டி வந்து ராமனுடைய பக்தியாவே இருந்தா? சீதையும் ராமனும் ஒருத்தனுக்கு ஒருத்தி. அதனால நம்ம புருஷன் நமக்கு மட்டும்தான், வேற யாரையும் பார்க்க மாட்டாரு, ஏற இடத்து கூட பார்க்க மாட்டாரு. அதனால ராமனுடைய பக்தியாவே இருந்தா இந்த பெண்மணியும் புருஷனும் அதே மாதிரி இருந்தாங்க. குறிப்பிட்ட நாள்ல மனைவி ஆகப்பட்டவன் காணாம போயிட்டா. குறிப்பிட்ட நாள்ல மனைவி காணாம போயிட்டா. இவர் யார போய் வணங்கினா? ராமனை தானே போய் வணங்கணும். ராமனை வணங்குறதை விட்டுட்டு நேரா ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு இருந்தாரு. ஏன் தெரியுமா? அப்ப ஒருத்தர் இந்த மாதிரி தான் கேட்டாரு, ஏப்பா இதுக்கு முன்னாடி ராமனை தான் நீ வணங்கிட்டு இருந்த, இப்ப திடீர்னு பார்த்து ஆஞ்சநேய பெருமானை வணங்கிட்டு இருக்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு பார்த்திருந்தவர் கேட்டார். அதுக்கு அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? நான் இவ்வளவு நாளா ராமனுடைய பக்தனா தான் இருந்தேன், இப்ப ஆஞ்சநேயனுடைய பக்தனா நான் மாறிட்டேன். என்ன காரணம் தெரியுமா? என் பொண்டாட்டி காணாம போயிட்டா. ராமன் பொண்டாட்டி காணாம போனதையே கண்டுபிடிச்சு கொடுத்த ஒரு ஆஞ்சநேயர் தான். ஏன் பொண்டாட்டி காணாம போயிட்டா, அதனால நான் அவரை வணங்கிட்டு இருக்கிறேன், சீக்கிரம் என் பொண்டாட்டியை தேடி கொண்டுட்டு வந்து கொடுத்துருவாரு அப்படின்னு, அதனாலதான் நான் வந்து ஆஞ்சநேய பெருமானை வணங்கிட்டு இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னாராம். அது மாதிரி எந்தெந்த இடத்துல யார் யாரை வணங்கணுமோ அந்தந்த இடத்துல அவரவரை வணங்கணும். இப்ப இந்த திலகம் இடுவதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறீங்க. கேட்டதுனால என்னுடைய ஆயுட்காலம், என்னுடைய கணவருடைய ஆயுட்காலம் நீடிக்க வேண்டும், அதனால நான் திலகத்தை இடுறேன் அப்படின்னு சீதையாகப்பட்டவர் சொன்னாங்க ஆஞ்சநேய பெருமான்ட்ட. அதனால அவர் வந்து செந்தூரத்தை உடம்பெல்லாம் பூசிக்கிறாரு. ராமனுடைய ஆயுள் வந்து அதிக காலம் இருக்க வேண்டும், நீடிக்க வேண்டும் அப்படின்னு. அதே முத்து மாலையாகப்பட்டது யார்கிட்ட இருந்தது?
சீதை கிட்ட இருந்தது.
அப்ப சீதை கிட்ட இருந்த முத்து மாலைய அது முதல்ல யார் யார்கிட்ட தெரியுமா கொடுத்தாரு? சீதையாகப்பட்டவள் வந்து ராமன்ட்ட கொடுத்தா, விருப்பப்பட்டு கொடுத்தா தான் புருஷனுக்கு. அப்ப விருப்பப்பட்டு கொடுத்த அந்த முத்து மாலையை இவர் கழுத்துல போட்டிருந்தாரு, ராமன் போட்டிருந்தாரு. இப்ப எல்லாருமே பட்டாபிஷேகம் முடிஞ்சிருச்சு, எல்லாத்துக்கும் பொன் பொருளை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு. கொடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஓரமா நின்னுகிட்டு இருக்கிறாரு ஆஞ்சநேய பெருமான். நம்ம இவருக்கு எதுவுமே இன்னும் கொடுக்கவே இல்லையே, இவருக்கு ஏதாவது நம்ம கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்ப கொடுப்பதற்கு அங்கு எதுவுமே கிடையாது, எல்லாம் கொடுத்து முடிச்சாச்சு. கழுத்தில் அணிந்திருந்த அப்ப சீதையாகப்பட்டவங்க கொடுத்தாங்க பாத்தீங்களா அந்த முத்து மாலை, அதை கழுத்துல போட்டிருந்தாரு ராமன். உடனே இந்த முத்து மாலையை யாருக்கு கழட்டி கொடுத்தாரு? ஆஞ்சநேய பெருமானுக்கு கழட்டி கொடுத்துட்டாரு. ஆஞ்சநேய பெருமானாகப்பட்டவர் வாங்கி என்ன பண்ணாரு தெரியுமா?
என்னங்க
உடனே அந்த முத்து மாலைய ஒவ்வொரு முத்தாக கடிச்சு பார்த்தாராம். இன்னைக்கு பாருங்க, எதை கொடுத்தாலும் அதை கடிச்சு பார்த்துறோம். அது எதுவா இருந்தாலும் சரி, அது குரங்குட தன்மை, அதை நம்ம சொல்லக்கூடாது. அப்ப இது என்ன பண்ணாரு ஆஞ்சநேய பெருமான்? அந்த முத்துவை வந்து இது விலை உயர்ந்தது, விலை உயர்ந்ததை இப்படி கடிச்சு துப்பிக்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொல்லி சீதைக்கு அதிக கோபம் வந்துருச்சு. இப்ப கோபப்பட்ட உடனே ஏன் வந்து இது கடிச்சு குதறிக்கிட்டு இருக்கிற, ஏன் துப்பிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்ட பொழுது அப்ப அவர் என்ன தெரியுமா சொன்னார் ஆஞ்சநேய பெருமான்? ஸ்ரீராம ஜெயம் என்ற வார்த்தை இந்த முத்து மாலை சொல்லுதா அப்படின்னு நான் பாக்குறேன். அப்ப ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம் அப்படின்ற வார்த்தை எது சொல்கிறதோ அதுதான் எனக்கு வேணும், இந்த முத்து மாலை சொல்லவில்லையே அப்படின்னு சொல்லி அந்த முத்து மாலையை கடிச்சு பார்த்து தூக்கி எறிஞ்சிட்டாரா ஆஞ்சநேய பெருமான். முத்து மாலை எவ்வளவு விலை உயர்ந்தது அப்படிங்கறது அதுக்கு தெரியல. ஏன்னா விலை உயர்ந்ததுங்கிறது அங்க சொல்வதை விட அது ஸ்ரீராம ஜெயம் என்பதுதான் மிகப்பெரியது அப்படிங்கிற காரணத்தினாலதான் அந்த முத்து மாலையை கலட்டி வீசிட்டாராம் ஆஞ்சநேய பெருமான். அதனாலதான் உண்மையான பக்தன் ஆகப்பட்டவன் ஆஞ்சநேய பெருமான் ராமனுடைய பக்தன் அப்படின்ற காரணம் உண்டுங்க.
சரி,
இன்னும் நிறைய விளக்கம் இருக்கு.
அருமையான
ஏன் இன்னைக்கு வந்து வடமாலை போடுறாங்க, ஏன் இன்னைக்கு வெற்றில மாலை போடுறாங்க அப்படின்ற காரணமெல்லாம் இருக்கு. ஆமா, நீங்க நிறைய தெரிஞ்சு வந்திருக்கிறீங்க.
என்ன கேட்க போறீங்க? என்ன என்ன கேட்கணுமோ கேளுங்க, நேரம் குறைவாக உள்ளது.
நான் என்ன அடிக்கடி அதையே சொல்லிட்டு இருக்கிறீங்களே.
என்ன காரணம்னா நம்ம விடக்கூடிய ஆளை சீக்கிரம் விட்டாதான்.
ஆஹ் அப்படியெல்லாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. உள்ளதை வச்சு நல்லது பண்ணணும். குறிப்பிட்ட நேரமா இருந்தாலும் சாதிக்கணும். சாதிக்க பிறந்தவன் மனிதன், சாதிக்கவில்லை என்றால் மனிதனே கிடையாது. இருக்கிற நேரத்தை நம்ம ஓட்டி விட்டு போயிருவோமே அப்படின்னு நினைக்கவே கூடாது. இருக்கிற நேரத்துல சாதிக்க கத்துக்கிட்டோம்னா மனிதன். அதனாலதான் உங்களால முடிந்தவரை நீங்க சாதிக்கணும் அப்படிங்கிற சின்ன ஒரு வினா. ஆமா, நீ எதுக்கு தான் கை தட்டுறேன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆமா, அதனால கொஞ்சம் அமைதியா இருப்பா. நீ ரொம்ப நல்ல பிள்ளை, பார்த்தாலே தெரியுது. ஆமா, அது ஒரு ஆள் போதும். அதனால நான்கு வேதம், ஆறு
நான்கு வேதம் ரிக்கேஸ்வர் சாமம் அதர்வணம்.
சரி, நான்கு வேதம், ஆறு சாஸ்திரம், பதினெட்டு புராணம், இருபத்தெட்டு ஆகமம், முப்பத்தி ரெண்டு தர்மம், அறுபத்தி நான்கு கலைகள், தொண்ணூத்தி ஆறு தத்துவம், நூத்தி ஒரு புவனம். இந்த ஒவ்வொரு வரிசைகளையும் இதெல்லாம் தெரிந்து கொண்டவர் நாரத மகரிஷி. ஒரே ஒரு வினா மட்டும், அறுபத்தி நான்கு கலைகள் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
சரி,
இந்த அறுபத்தி நான்கு கலைஞானம் என்னென்ன
அருமையான கேள்வி கூறுகின்றன் கேளம்மா.
சொல்லுங்க.
அக்கர விளக்கரம், லகிதம், கணிதம், வேதம், புராணம், வியகரம், நீதி சாஸ்திரம், யோகாத்திரம், தர்மசாஸ்திரம், யோகசாஸ்திரம், மந்திராஸ்திரம், சிற்பசாஸ்திரம், ரூபசாஸ்திரம், வைத்திய சாஸ்திரம், இதிகாசம், காவியம், அலங்காரம், உதரவரம், நாடகம், நிருத்தம், சதப்பிரமம், வீணை, வேணு, மரதங்கம், தாளம், அத்திப்பரிச்சை, கனகப்பரிச்சை, கிரதப்பரிச்சை, அசோப்பரிச்சை, பூமி பரிச்சை, அங்கர விளக்கணம், வள்ளையுத்தம், ஆக்காடனம், விச்சாரணம், வித்துவடனம், வசனாத்திரம், மோகனம், ரசகனம், காதர்வாதம், பகிரவாதம், தாதுவாதம், காரணம், நட்டம், முட்டி, ஆகாய பிரவேசகம், ஆயக்கோணம், பிரகா பிரவேசகம், இந்தசலயம், மகதசலயம், அக்னித்தமம், சலத்தமம், வாயுத்தமம், திட்டத்தமம், சுக்கிரத்தமம், கனகத்தமம், வெக்கத்தமம், அபத்திய பிரயோகம் என்று சொல்லப்பட்ட அறுபத்தி நான்கு கலைஞானங்கள்.
அருமையான விளக்கம், ரொம்ப சந்தோஷம்.
நன்றிங்க. என்ன காரணம் அப்படின்னா தூண்டுகோல் அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். அப்படின்னா விளக்கு நல்லா எரியுமா?
இங்க பாருங்க, இப்ப விளக்கு எரியணும், தூண்டுகோல் கண்டிப்பா இருக்கணும்.
ம், தூண்டிக்கிட்டே இருக்கணும்.
விளக்கு எரியணும் தம்பி, விளக்கு எரியணும், தூண்டுகோல் இருக்குது, விளக்கு எரியணும்.
அப்படின்னாதான்
சரி, திரி இருக்குது, தூண்டுகோல் இருக்குது, என்ன இங்க போறது?
என்னங்க
இல்ல, என்ன இங்க இருந்தா தானங்க விளக்கு எரியும்,
என்னையா இல்ல
என்ன இருந்தா தானங்க விளக்கு எரியும்.
என்னதாங்க உள்ள இருக்கு?
அதனால நான் இந்த இடத்துல தூண்டுகோல், நீங்க என்ன என்ன
சரி, என்னங்க என்ன சிரிங்க.
இல்ல, நீங்க என்னையா இருக்கிறீங்களா? இல்ல திரிதான்.
ம்,
அப்ப என்ன இல்லைன்னா விளக்கு எரியாது.
ஏ
குச்சி எவ்வளவுதான் நோண்டி விட்டுக்கிட்டே இருந்தாலும் விளக்கு எரியுமா?
என்ன காரணமுங்க நீங்க சொல்றீங்க என்னன்னு?
ஆ
ஆனா என்ன இல்லாமல் ஒருவர் பாத்தீங்க அப்படின்னா பச்சை தண்ணியிலேயே விளக்கேற்றிருக்காரு.
சரி.
சிவகங்கை மாவட்டம் ஏழை காத்த இதே மாவட்டம் ஏழை காத்த காளியம்மன் அப்படிங்கிற ஒரு அருமையான கோவில்.
ஆ
இந்த கோவில்ல பாத்தீங்க அப்படின்னா ஒருவர் பச்சை தண்ணியை ஊத்தி விளக்கரிச்சிருக்காரு. அது மட்டுமா, தலைமுடியால கூட தலை மசுறு இருக்கே, தலை மசுறு.
நான் கேட்டேன், அதாவது எண்ணெய்க்கு பதிலா தண்ணி இருந்துச்சுல்ல, எண்ணெய்க்கு பதிலா தண்ணி இருந்துச்சு இல்லைங்க. சரி, அதை கட்டுங்க. நீங்க இப்ப ஒரு பெரிய மகான், நிறைய விவரத்தை சொல்லணும் அப்படின்ற எண்ணத்துல வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க,
இன்னும் விவரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. அடுத்த கட்ட வினா.
அருமையாக பேசக்கூடிய பெண்ணை தாங்களிடத்தில் அடுத்த கட்ட கேள்வியாக
ஆ வினா. ஆ சரி.
கந்தமலையோதல் முகமாதே, கந்தமலையோதல் முகமாதே, கந்தமலையோதல் முகமாதே, கந்தமலையோதல் முகமாதே, கந்தல் மலர் கந்தல் மலர் கந்தல் மலர் எந்த முகமாதே.
கண்ணல் மலரியேமல் முகமாதே உள் தாய் தந்தை தங்கையர்க்கில்ல பேரோ.
தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தந்தை பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் தந்தை பெயர் நம்பி என்பார் சுவாமி. தாயின் பெயர் மோகினி என்பார் சுவாமி. தந்தை பெயர் நம்பி, தாய் நங்கை மோகினி, எனது பெயர் வள்ளி.
அருமையான பேச்சு. தாய் உயரோட மோகி.